கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 11:25-26.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
Hallelujah, praise the Lord. நாம எப்படி தேவனுடைய பிள்ளையா மாற்றப்பட்டிருக்கிறோம்? எப்படி தேவன் நம்மை அவரது பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தண்டனையை ஏற்றுக்கொண்டு நமக்கு பதில் அவர் அங்க ஒரு விலைக்கிரயத்தை செலுத்தி நாம நிற்க வேண்டிய இடத்துல அவர் நின்று கொண்டு அவருடைய வாழ்வை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த விலைக்கிரயத்தின் மூலம்தான் நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளையா என்ன செஞ்சிருக்கிறோம்? மாற்றப்பட்டிருக்கிறோம். தேவன் அந்த மன்னிப்பை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். இந்த மன்னிப்பு நமக்கு எப்படி கிடைக்கப்பட்டிருக்கு? இலவசமா கிருபையா கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த மன்னிப்பின் மூலம்தான் தேவனோட உறவுக்குள்ளேயே நம்ம என்ன செய்யறோம்? போறோம். இந்த மன்னிப்பின் மூலம்தான் பிள்ளை என்கிற அங்கீகாரத்தை என்ன செஞ்சுக்கிறோம்? பெற்றுக்கொள்றோம். இந்த மன்னிப்பின் மூலம்தான் கிருபை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மன்னிப்பானது நான் இன்னொருத்தங்களுக்கு மன்னிக்கலைன்னா அது என்ன செய்யாதா? வெளிப்படாது. புரியுதா? எவ்வளோ பெரிய சத்தியம் பாருங்களேன். மறுபடி சொல்றேன், தேவனோட அருகில போறதுக்கு காரணமே அவர் என்னை மன்னித்த மன்னிப்பு தான். என்னுடைய பாவங்களை அவர் எண்ணாமல், உலகத்தாரின் பாவங்களை அவர் எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் நம்மை அவரோடு என்ன செஞ்சிட்டாரு? ஒப்புரவாக்கிட்டாரு. இந்த மன்னிப்பு நான் இன்னொருத்தங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கலாட்டி என்ன செய்யாதா? வெளிப்படாது. நீங்க சுகத்தை பெறாம இருக்கிறதோட ஒரு பெரிய தடை இதுவாக தான் இருக்கும். சமாதானத்தை பெற்றுக்கொள்ளாம இருக்கிறதோட ஒரு முக்கியமான தடை, அது மட்டும்தான் தடைன்னு சொல்ல மாட்டேன், நிறைய தடைகள் இருக்கும். ஆனா முக்கியமான தடை எதுதான்? மன்னிக்காதது தான். உங்க கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படாம இருக்கிறது, வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாம இருக்கிறது, எது? மன்னிக்காதது தான். இது ஒரு பெரிய ஒரு தடை. இந்த மன்னிப்பின் மூலம்தான் எனக்கு அது என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம். 25, 26.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள்.
எல்லாருடைய குறையையும் அவர் மன்னிச்சிட்டாரு, உண்மை அதுதான். அதனாலதான் நம்மளை பிள்ளைங்கிற அந்தஸ்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆவியில அவர் வாசம் செய்கிறார். ஆனா இந்த மன்னிப்பாய் கொடுத்த நமக்குள்ள இருக்கிற அந்த புதிய சிருஷ்டியின் இயல்பு வாழ்வு எப்ப வெளிப்படும்னா, நான் இன்னொருத்தங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கும்போது தான் அது என்ன செய்யும்? வெளிப்படும். நீங்க தேடுற சுகம் வெளியே இல்லை, எங்க தான் இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க தேடுற சமாதானம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க தேடுற விடுதலை உங்களுக்குள்ளதான் இருக்குது. எதை நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அது வெளியே இல்லை. நீங்க இந்த நபர் மாறணும், இந்த சுகம் கிடைக்கணும், இந்த நோய் எனக்கு மாறணும், எனக்கு ஆசீர்வாதம் வேணும், வெளியே நம்ம கண்கள் இருக்கு. ஆனா அது எங்க இருக்குது? உள்ள இருக்குது. எது தடுத்துக்கிட்டு இருக்குது? கசப்பு. எது தடுத்துக்கிட்டு இருக்கு? மன்னியாமை. எது தடுத்துக்கிட்டு இருக்கு? வைராக்கியம். நீங்க சொல்லலாம், இது கிருபையால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இது இலவசமால கொடுக்கப்பட்டிருக்கு, அப்ப நான் இந்த கிரியை செஞ்சாதான் எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னு கேட்டா, இது இலவசம்தான். நாம எந்த செயலையும் செய்ய வேண்டாம். உங்களுக்குள்ள உள்ள அன்பை உங்க சிந்தனைக்கு கொண்டு வர சொல்லுகிறார். நம்முடைய வல்லமையில இந்த மன்னிப்பை நம்ம என்ன செய்ய முடியாது? கொடுக்க முடியாது. ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் என்ன செய்யப்பட்டிருக்குதா? ஊற்றப்பட்டிருக்கிறபடியால். உங்களுக்குள்ளதான் அந்த அன்பு என்ன செய்யப்பட்டிருக்கு? ஊற்றப்பட்டிருக்கு. அவர் மன்னிச்சாரு, நான் எப்படி மன்னிக்க முடியும்? ஒருத்தரும் கேள்வி என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. என் அன்புல உனக்கு கொஞ்சத்தை நான் கொடுத்துருக்கிறேன்னு அவர் என்ன செய்யல, சொல்லல. அவருடைய அன்பையே நமக்குள்ளவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? ஊற்றி இருக்கிறார். இந்த அன்பை கொண்டுதான் உங்களை இங்க என்ன செய்ய சொல்றாரு? தீர்மானம் எடுக்க சொல்றாரு, மன்னிக்க சொல்றாரு. அதுதான் கிருபை. ஏன் வல்லமையில் அவர் என்ன செய்ய சொல்லல? செய்ய சொல்லல. நீங்க தீர்மானம் எடுக்கும் பொழுது, அதுக்கு நீங்க ஒத்துழைக்கும் போது அவருடைய அன்பே உங்களை மன்னிக்க என்ன செஞ்சிரும்? வச்சிரும். இதுல நம்மளோட சாய்ஸ் மட்டும்தான். நான் இதுல மன்னிக்க நான் இடம் கொடுக்க போறேனா, கசப்பை நான் வச்சிருக்க போறேனா, இதுல வைராக்கியத்தை நான் பிடிச்சு வச்சிருக்க போறேனா, தேவனுடைய நீதி செயல்பட நான் ஒத்துழைக்க போறேனா, இந்த தீர்மானம் மட்டும்தான் அவர் நம்மளை என்ன செய்ய சொல்றாரு? எடுக்க சொல்றாரு. ஜீவனும் மரணமும் நம்ம முன்னாடி இருக்கு. நீங்களும் உங்க பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு யாரு ஜீவனை தேர்ந்தெடுக்கணுமா? நாம தான் ஜீவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்க வாழ்க்கையில ஒரு தடவை ஏசு கிறிஸ்துவ ரட்சகரா தேர்ந்தெடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த தீர்மானம் நினைக்கிறீங்க. நிச்சயமா இல்லை. ஒவ்வொரு சிந்தனைகள்லையும் அந்த தீர்மானம் இருக்குது. நான் எதை தேர்ந்தெடுக்க போறேன்? நான் ஜீவனை தேர்ந்தெடுக்க போறேனா, மரணத்தை தேர்ந்தெடுக்க போறேனா? எங்க? என்னுடைய சிந்தனைகளில். ஹல்லேலூயா, பிரைஸ் எல்லாம்.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.